விரைவில் simbu வுக்கு திருமணமா? மறுபடியும் முதலிருந்தா? இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு என்று கேட்கும் அளவிற்கு தற்பொழுது இந்த ஒரு தகவல் அவருடைய ரசிகர்கள் மத்தியிலும் பேசப்படுகிறது. தமிழ் சினிமாவின் திறமையான நடிகர்களில் ஒருவர் தான் simbu. simbu நடிப்பு மட்டுமின்றி இயக்கம், பாடல்கள் பாடுவது, எழுதுவது என பல ஜானர்களில் தனது முத்திரையை பதித்திருக்கிறார். இடையில் சில காலம் சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருந்த அவர் இப்போது மீண்டும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில் தக் லைஃப் படத்தில் முக்கியமான ரோலில் நடித்து வரும் simbu தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கிறார். இந்த படத்தை கமலஹாசன் அவர்களும் தயாரித்திருக்கிறார். மேலும் தற்பொழுது தக் லைஃப் படத்திலும் simbu அவர்கள் நடித்து வருகிறார். இப்படி பல புறம் பிஸியாக simbu அவர்கள் இருக்க அவரது ரசிகர்களுக்கு ஒரு சின்ன குறை இருக்கிறது. நடிகைகள் நயன்தாரா, ஹன்சிகா மோத்வானி ஆகிய இருவருடனும் இருந்த simbu வின் காதல் பிரேக்கப்பில் முடிந்தது. காதல்கள் பிரேக்கப் ஆனாலும் simbu விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது ரசிகர்களின் ஆவலாகவும் இருக்கிறது. அப்படி simbu வோ அது குறித்து எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுப்பதில்லை. ஆனால் அவருக்கு திருமணம் நடக்கவிருக்கிறது என்று தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில் இப்போது மீண்டும் அது மாதிரியான தகவல்கள் பரவி வருகிறது. அதாவது ஈஸ்வரன் படத்தில் நடித்தபோது அப்படத்தின் ஹீரோயின் நிதி அகர்வாலுடன் simbu வுக்கு காதல் மலர்ந்ததாகவும் கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் அது வெறும் கிசுகிசுதான் என்பதை காலம் உணர்த்தியது. சூழல் இப்படி இருக்க simbu வுக்கும் நிதி அகர்வாலுக்கும் விரைவில் திருமணம் என்று மீண்டும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இதில் எந்த அளவு உண்மை என்று தெரியவில்லை. ஆக மொத்தம் simbu வின் திருமணத்தில் அவரை விடவும் மற்றவர்களுக்கு அதீத அக்கறை இருப்பது புரிகிறது என்று ரசிகர்களால் தொடர்ந்து சொல்லப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.